தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி அருகே உள்ள மாவூற்று வேலப்பர் கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாகவும் விளங்கக்கூடிய இத்திருத்தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனுக்காக வாயில் அலகு குத்தி பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, வருஷக்காவடி மற்றும் பால்குடம் எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவர். தேனி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக இக்கோயிலுக்கு ஆண்டுதோறும் வந்து செல்வது வழக்கம். பக்தர்களின் வசதிக்காக ஆண்டிபட்டி பேருந்து நிலையத்திலிருந்து கோயில் வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு வழி நெடுகிலும் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தலும் அன்னதானமும் வழங்கப்படும். கூட்ட நெரிசலை தவிர்க்க ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மற்றும் அவசர சிகிச்சை உதவிக்காக மருத்துவ முகாம்களும் அமைக்கப்பட்டு இருந்தது.